தலதா காட்சிப்படுத்தலுக்கான ஏற்பாடுகள் மற்றும் முக்கியத்துவத்தை அஸ்கிரிய பீட அனுநாயக்கர் வெடருவே உபாலி தேரர் தெளிவுபடுத்தினார்.
මේ උදාර කටයුත්ත විශේෂයෙන් දළදා
இந்த உன்னத நிகழ்வு தொடர்பில், குறிப்பாக தலதா காட்சிப்படுத்தல் போன்ற ஒரு நிகழ்வை நடத்துவது தொடர்பிலான தகவலானது பக்தர்களிடையே நம்பிக்கையையும் பக்தியையும் ஏற்படுத்தும் ஒரு சிறந்த விடயமாக அமைகிறது. தலதா மாளிகை வளாகத்துக்குள் தலதா காட்சிப்படுத்தலை மேற்கொள்வது என்பது மிக அரிதான நிகழ்வாகும். 1994, 2001, 2009ஆம் ஆண்டுகளில் தலதா காட்சிப்படுத்தல் நடைபெற்றது. 10-12 ஆண்டுகளுக்கு பின்னரே இந்த தலதா காட்சிப்படுத்தல் இடம்பெறவுள்ளது. தலதா காட்சிப்படுத்தலுக்கான வழிபாடு எமக்கு மிகவும் விலைமதிப்பற்றது. இந்த உன்னத தலதா காட்சிப்படுத்தலானது எமது நாட்டுக்கான ஒரு ஆசீர்வாதமாகும். தலதா கண்காட்சி நடத்தப்படும் போது நம் நாட்டு பக்தர்களுக்கு மாத்திரமல்ல, சர்வதேசத்தில் உள்ள பௌத்தர்களும் இந்த தலதா கண்காட்சியினை காண்பதற்கும் மரியாதை நிமித்தமாகவும் இங்கு வருகை தருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த ஆண்டுகளில் தலதா கண்காட்சியை பார்வையிடுவதற்கு சுமார் 15 நாட்களில் 35-40 லட்சம் பேர் வருகை தந்தனர். அந்த நாட்களில் 3 நாட்கள் வரை வரிசைகளில் காத்திருந்து புத்தரின் புனித சின்னத்தை மக்கள் வழிபட்டனர். எனவே இந்த நாட்டுக்கு அப்படியான ஒரு வாய்ப்பு கிட்டினால் அது நம் அனைவருக்கும் ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன்.
අප හැම දෙනාගේම වාසනාවන්ත අවස්ථාවක්.